நம்ம இலக்கியா சிறையிலேர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில வரப்போற எபிசோட்ல நம்ம கௌதம் சாருக்கு எப்படியோ ஒரு வழியா வேலை கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி நம்ம கொஞ்சம் சந்தோஷப்பட்டோம். ஆனா அதுக்குள்ளேயே இந்த டைரக்டர் பையனுக்கு அதுல ஒரு ட்விஸ்ட்டை வச்சு ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு தெரியல. எப்பவுமே கடவுள் நல்லவங்களை சோதிப்பாங்க, ஆனா கைவிட மாட்டாங்க அப்படின்னு பொதுவா வந்து சொல்லுவாங்க. ஆனா அதுல பாத்தீங்கன்னா இலக்கியா சிறையில அப்படி ஆப்போசிட்ல வந்து இருக்கு. இந்த சிறையில பொறுத்த வரைக்கும் எல்லாரும் கெட்டவங்க தான் வந்து ஆரம்பத்துல இருந்து நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்களே தவிர நல்லவங்களுக்கு காலமே வர மாட்டேங்குது. நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் ரீசெண்டா எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். சரி, நம்ம கௌதம் சார் ரொம்பவே பதினக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க, ஏதாச்சும் ஒரு வேலை கிடைச்சிடாதா, ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணிட மாட்டோமா அப்படின்ற மாதிரி எல்லா தவணையும் பதினக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க இங்க தேடி எப்படியோ ஒரு வழியா இன்னைக்குதான் பதினக்க ஒரு பிசினஸ் பார்ட்னராகவே பதினக்க நம்ம கௌதம் சாருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி நம்ம கௌதம் சாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த விஷயத்த நம்ம இலக்கியா கிட்ட சொல்லி நம்ம இலக்கியாவையும் வந்து சந்தோஷப்படுத்தினாங்க. நைட்டு ஃபுல்லா பதினக்க நம்ம கௌதம் சாருக்கு தூக்கம் கூட வரல. அந்த பிசினஸை பதினக்க நம்ம நல்லபடியா பண்ணி இதுக்கு முன்னாடி இருந்த விட இன்னும் மேல் மேலும் வளரணும் அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் பையனுக்கு என்னென்னவோ வந்து பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. மறுநாள் போயிட்டு அப்பாயின்மெண்ட் போடும்போது தான் இந்த டைரக்டர் பையனுக்கு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டை வந்து வச்சுட்டாங்க. கண்டிப்பா நீங்க எல்லாரும் ப்ரொமோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நாளைக்கு எபிசோடுக்கான ப்ரொமோவில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம கௌதம் சார் பையனுக்கு அப்பாயின்மெண்ட் பண்றதுக்காக, அதாவது ஜாயின் பண்றதுக்காக போயிட்டு கம்பெனில போயிட்டு ஜாயின் பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கம்பெனியை அந்த எஸ்எஸ்கே வந்து விலைக்கு வாங்கிட்டான் அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சாருக்கு வந்து தெரிய வருது. அதை தெரிஞ்சுக்கிட்டோன்னே நம்ம கௌதம் சாருக்கு பயங்கரமான ஷாக்கு, என்ன சொல்றீங்க அப்படின்னு மாதிரி ஷாக் ஆகுறாங்க. இப்போ அந்த எஸ்எஸ்கே நம்ம கௌதம் சார் முன்னாடி வந்து நின்று நம்ம கௌதம் சாரை பார்த்து அசிங்கமா வந்து சிரிக்கிறது மட்டும் இல்லாம, என்ன கௌதம் என்னுடைய கம்பெனில உனக்கு வேலை வேணுமா அப்படின்னு மாதிரி அந்த எஸ்எஸ்கே வந்து கேட்குறாங்க. அதுக்கு நம்ம கௌதம் சார் என்ன பதில் கொடுக்க போறாங்க அப்படின்னு நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நம்ம கௌதம் சார் எனக்கு அவ்வளோ ஈஸியா எனக்கு தன்னம்பிக்கை இழந்துடவே மாட்டாங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் சார் எனக்கு கண்டிப்பா அந்த எஸ்எஸ்கே எனக்கு அசிங்கப்படுத்துற மாதிரி தான் வந்து பேசிட்டு வர போறாங்க. இதோ பாரு, உன்னுடைய கம்பெனில கண்டிப்பா ஒருபோதும் நான் உனக்கு வேலை செய்யவே மாட்டேன், நான் எனக்குன்னு ஒரு கம்பெனியை உருவாக்கி உன்னை விட மேல போக போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சார் எனக்கு சவால் விட்டுட்டு வர போறாங்க. நம்ம கௌதம் சார் அப்படிதான் சவால் விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் இந்த பைரவி இந்த பைரவி பையனுக்கு நம்ம இலக்கிய வேலை செய்யற ஸ்கூல்ல டொனேஷன் கொடுக்கறதுக்காக போயிருந்த போது நம்ம இலக்கிய ஆயமாவை வேலை செய்யறத இந்த பைரவி வந்து பாக்குறாங்க. உடனே பதினக்க இந்த பைரவி ஏதோ நம்ம இலக்கியாவை அந்த வீட்டு மருமகளா வச்சிருக்கிற மாதிரியே போயிட்டு நம்ம இலக்கியா கிட்ட இந்த பைரவி வந்து கேக்குறாங்க, என்ன இலக்கியா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, நம்ம குடும்பத்தை மானத்தை வாங்கறதுக்குன்னே நீ வந்து இருக்கியா, இத்தனை நாளா அந்த வீட்டுல இருந்து மானத்தை வாங்கிட்டு இருந்தா இப்போ அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டும் நீ இப்படியே தான் இருக்கியா அப்படின்னு மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம, சரி நீ எங்கேயாச்சும் போ, இந்த வேலையெல்லாம் செஞ்சு என் குடும்பத்தை மானத்தை வாங்காத, அதே சமயத்துல என்னுடைய மகன் எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லு அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா கிட்ட இந்த பைரவி பையனுக்கு கேட்டு டார்ச்சர் பண்றாங்க. அதுக்கு நம்ம இலக்கியா ஒரே பதில் தான் சொன்னாங்க, எதுக்கு நாங்க இந்த ஊர்ல கூட இருக்கக்கூடாது, அந்த ஊரை விட்டு போயிடணும் அப்படின்னு முடிவு பண்றீங்களா அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கிய பையனுக்கு கேட்கிறாங்க. அதுக்கு இந்த பைரவியால பதிலே வந்து சொல்ல முடியாம போயிடுது. நம்ம இலக்கிய கேட்ட கேள்வி சரிதான் அப்படின்னு வந்து சொல்லணும். இந்த இடத்துல பைரவி பையனுக்கு வரப்போற எபிசோட்ல நம்ம இலக்கியாவுக்கு சொல்லி புரிய வைக்க போறாங்க. நடந்தது எல்லாமே வந்து தப்பா இருக்கு, இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு, நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு மாதிரி இந்த பைரவி நம்ம இலக்கியா கிட்ட சொல்லி புரிய வைக்க போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.